ஆஸ் எ ட்ரேடராக நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம். எதுவும் ஸ்டாக்கை மெயின்டைன் பண்ண தேவையில்ல, கடையை திறக்க தேவையில்ல, ஆள் வேலைக்கு வைக்க தேவையில்ல, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், ஃபோன் பில்லு, இன்டர்நெட் பில்லு, வர்ற போகிற அதிகாரிங்களுக்கு வந்து எதாவது கவனிக்கணும், இது ஏதாவது ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கி பண்ணணும். ஃபுட்டு எதனாச்சும் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போ வந்து ஃபுட் சேஃப்டி ரூல்ஸ் இருக்குது. கடைக்கு யாராச்சும் வந்து கரெக்டாக பண்ணுவாங்க. அதில் வந்துட்டு நான் கம்பெனி எதனா வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை. எதுவுமே இல்லைங்க ட்ரேடிங். Peace of mind. சரியா? காலையில் எந்திரிக்கிறோமா, சரியாக ட்ரேட் எடுக்க தெரிஞ்சால் போதும். ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நான். தப்பே இல்லை, ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, கற்றுக்கங்க. பயிற்சி எதுக்கு பண்ணுறீங்கன்னா பொறுமைக்காக தான் பண்ணுறீங்க. இந்த சார்ட்டை பார்த்துட்டு சும்மா இருந்தால் போதும். ஏன்னா இது சப்போர்ட்டுக்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணும், அவ்வளோதான். நீங்கள் பண்ணுறது எல்லாமே அதுதான். அந்த சப்போர்ட்டுக்கு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து அந்த ட்ரேடை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சின்ன தோல்வியோ இல்லைன்னா ஒரு நல்ல வெற்றியோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கவனிக்கணும் வார்த்தையை, சின்ன தோல்வி இல்லை நல்ல வெற்றி. ஆனால் ஃப்யூச்சரை ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒன்றே லட்ச ரூபா வேணுமே ஒரு லாட் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மைனஸில் போகிறது அதெல்லாம் கொஞ்சம் பஃபர் வந்து வேணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், அஞ்சு லட்ச ரூபானாச்சும் முதலீடு வச்சுக்கோங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சாதாரணமான ஒரு சின்ன கடை ஒன்று பண்ணணும், ஒரு ஒரு தள்ளு வண்டியில் ஒரு இட்லி சுட்டு விற்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க, அதுக்கே உங்களுக்கு என்ன பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். அப்போ நீங்கள் என்ன இவ்வளோ பர்ஃபெக்டாக சொல்கிறீங்க, இவ்வளோ கரெக்டாக வந்து மேலே போகணும்னு சொல்கிறீங்க எல்லாமே, அப்புறம் ஏன் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சு பண்ண முடியாது? பண்ணவே முடியாது. சைக்காலஜி சைக்காலஜி நம்மளை பண்ண விடாது. அஞ்சு லட்ச ரூபா வச்சுட்டு நீங்கள் இது ஒரே ஒரு லாட்டு மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே உங்களுக்கு கவலையே இருக்காது. வெறும் ஐநூறுரூவா வச்சுட்டு இதை நீங்கள் எடுத்து பாருங்கள், அந்த அந்த படப்படப்பு அந்த டென்ஷனு அதே வந்து அதுலேயே காலி ஆகிடும் நீங்கள். அதனால் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுட்டு ட்ரேடிங்க்கு வாங்க. இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் இந்த ஆப்ஷன் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சம்னாச்சும் வச்சுக்கோங்க. தெரிஞ்சிக்க வேண்டியதெல்லாம் support resistance, மார்க்கெட்டில் என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிறது, ஒரு சில சின்ன சின்ன patterns, plus higher high higher low ரொம்ப முக்கியமான விஷயம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அந்த லெவல் வர்ற வரைக்கும் அமைதியாக காத்திருக்கணும். எவ்வளோ பெரிய பியரிஷ் கேண்டிலோ எவ்வளோ பெரிய புல்லிஷ் கேண்டிலோ வந்தால் ட்ரேடை அட்டன் பண்ணணும். உங்களுக்கு எதிராக போச்சுன்னா டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டு வெளியிலையும் வரணும். ஸோ எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். அது எல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா போதுமான பயிற்சி இருந்தால் தான் நடக்கும். பெரிய ஸ்டார் அப்படின்னு நீங்கள் கொண்டாடுறவங்க எல்லாருமே வந்து அவங்க ஸ்டார் எப்படி ஆனாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கடுமையான பயிற்சி பண்ணுறதுனால தான். அதனால் நீங்களும் வந்து நிறைய பயிற்சி வந்து பண்ணணும். நிறைய பயிற்சி பண்ணி ட்ரேடிங் அப்படிங்கிற இந்த இதில் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க, பணம் போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் ப்ரூவ் பண்ணுவீங்கன்னு நான் வந்து நம்புகிறேன்.